Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் பார்க்க போனால் இன்றைக்கி நம்ம எல்லா செடியும் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா செடி, பச்சை மிளகா செடியில் முதல்ல போடுற மாதிரி இப்போ மிளகா வரல. இப்போ வந்து நம்மளுக்கு குட்டி குட்டியாக தான் வந்திருக்குது. அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதுலையும் நாங்கள் ஒரு 4-5 பறிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணாததுனால எப்பாவது ஒருக்கா தேவைப்படுறதுனால ஓடியாந்து பறிச்சிக்கிறது. நாங்கள் வந்து கடையில் வாங்குறதில்ல பச்சை மிளகா நிறையா நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைன்றதுனால அந்தளவுக்கு பச்சை மிளகா வந்து நாங்கள் வாங்குறதும் இல்லை. நம்ம வீட்டில் நிற்கிற அந்த ஒரு செடியில் தேவைப்படுறப்ப எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டில் இருந்தாலே அதுதாங்க நம்மளுக்கு நல்லது. ஏன்னா எப்போ தேவைப்படுதோ நம்ம வீட்டில் இல்லைன்னா ஓடி வந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சர்பராலாம் நல்லா நிற்கிது பூத்துக்கிட்டு. தக்காளி அந்த 3 தக்காளி போட்ட மாரி இருக்குது. பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக செடி வந்தது, நிறைய மொட்டு வச்சுது, எல்லாமே பூவெல்லாம் கொட்டிடுச்சிங்க. கொட்டி 3 தக்காளி தான் வந்திருக்குது மழைக்கு. இனிமேல் வரும்போது எப்படி நல்லா வருதா பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புடலை பாருங்கள், அந்த தலை கவிழ்ந்த மாதிரியே தான் புடலை வந்து நம்மளுக்கு கொடி வீசிக்கிட்டே போகுது. அப்புறம் பீன்ஸ் செடி பார்த்திங்கன்னா நம்ம பீன்ஸ் எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 4 பீன்ஸ் கிடக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேலேருந்து அப்படியே கொடி வந்து கீழே இப்போ பைப் பிடிச்சிக்கிட்டு வருது. மேலே போய் மேலேருந்து கீழே வராங்க. அப்புறம் சங்குப்பூ பார்த்திங்கன்னா இலையெல்லாம் கொட்டிடுச்சு மழைக்கு. கொட்டிட்டு அவ்வளோ காயாக எடுத்துகிட்டு இருந்தது பூவெல்லாம். அதெல்லாம் உடச்சி எடுத்து விட்டு வச்சுருக்குறோம். இனிமேல் நம்மளுக்கு துளிர் வந்து பூ பூத்தா தான் பார்க்கணும். பார்த்திங்கன்னா மஞ்சள் சாமந்தி பாருங்களேன், மஞ்சள் சாமந்தியில் பூ பூத்திருந்ததை கூட இதழெல்லாம் எப்படி கடிச்சிட்ருக்குது பாருங்கள். அந்த பூ இலையையும் சாப்பிட்டுடுது, பூவில் உள்ளதும் இதழையும் சாப்பிட்டுடுதுங்க வெட்டுக்கிளி. இந்த பக்கம் நம்மளுக்கு இதுதான் ஒரு தொல்லையாக இருக்குது. மற்றபடி செடியெல்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் ஒயிட் சாமந்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி காஞ்சிட்ருக்குது. ஒரு 2-3 செடி காஞ்சிருக்குது. அது எல்லாம் இன்றைக்கி கிளியர் பண்ணிடலான் இருக்கிறேன். பாருங்கள், இதுதாங்க பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குதுன்னு. ஏன்னு தெரில, மழையில் இது மட்டும் நடு நடுவில் கொஞ்சம் அப்படியே 2-3 கிளை காஞ்சி இருக்குது. அது தனியாக சின்ன சின்னதாக நான் எடுத்து க்ரோ பேக்கில் மாற்றி வைக்கும்போது எடுத்து வச்சது கூட அப்படியே வேரோடவே காஞ்சிருக்கு வேர்லேருந்தே. அதையெல்லாம் இன்றைக்கி கிளியர் பண்ணி நல்லா வச்சிடலாம். அப்புறம் நல்லா கொடி, அதாவது சாமந்தி நல்லா துளுர்த்து வரும். மொட்டுக்களும் நிறையா இருக்குது. அந்த மொட்டெல்லாம் பெருசாக வந்து நம்மளுக்கு பூக்க ஆரம்பிக்கணும். நம்மளுக்கு ஒயிட் சாமந்தி கொஞ்சம் லேட்டாக தான் பூக்கும். எப்படியும் டிசம்பர் போய் ஜனவரி ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எல்லோ கலர் மட்டும் இப்போது 1-2 பூத்துக்கிட்டு இருக்குது.
பாருங்கள், எல்லாமே வந்து அப்படியே காஞ்சி போயிருக்குது, எடுத்தாச்சு. அப்புறம் திப்பிலி பார்த்திங்கன்னா திப்பிலி நிறையா வருது, நீட்டமாக வரல, அவ்வளோதான். இந்த சின்ன சின்னதாக வருது. ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவரை பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக 4 5 2 3ன்னு போட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறம் பூவும் வருது பாருங்கள். அப்புறம் புடலை செடி பார்த்திங்கன்னா இதுவும் அதே போல் தான் தலை கவிழ்ந்துக்கிட்டு செவுத்தை பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. தலை வந்து கீழே அப்படியே குனிஞ்ச மாதிரி தான் போகுது புடலை செடியில். எல்லா செடியுமே அது போல் தான் போகிறாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.